ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி நான்காவது நாள். இந்த நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய நான்காவது நாள் திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அது நமக்கு தருகின்ற பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமான அன்றாடம் பள்ளி எழுந்து வா பள்ளி எழுந்து வா அப்படின்னு பாடிட்டு இருந்தவரு இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா திருப்பள்ளி எழுச்சியா அமைச்சிருக்கிறார். தினந்தோறும் ஒருத்தரை பார்த்து நீ இங்க வா நீ இங்க வான்னு கூப்பிட்டா அவர் திரும்ப ஒரு கேள்வி கேட்பாருல்ல, இந்நேரத்துக்கு என்னை வந்து கூப்பிடுறியே, அங்க யார் இருப்பா, யாருக்காக நான் வரணும் அப்படின்னு கேட்பார் இல்லையா? இப்ப அப்படி ஒரு கேள்வியை சிவபெருமான் கேட்கிறார் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்களேன். என்னப்பா காலையிலே வந்து என்ன வா வான்னு கூப்பிடுறியே, ஏன் கூப்பிடுற, யாரெல்லாம் அங்க இருக்கிறா, மாணிக்க வாசகா சொல்லு அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறார். இப்ப அதுக்கு மாணிக்க வாசகர் பதில் சொல்றார். யாரெல்லாம் இருக்கிறாருன்னு பாரு சுவாமி. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். அழகான இன்னிசையை தங்களுடைய வீணையில வாசிக்கக்கூடிய யாழை இசைத்து பாடக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு புறத்தில் இருந்து அந்த இசைக்கருவிகளை இசைத்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே இன்னொரு பக்கம் நீ திரும்பி பார்த்தீன்னா வேத மந்திரங்களை எல்லாம் ஓதக்கூடியவர்கள் ஒரு புறத்திலே நின்று வேத மந்திரங்களை எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே பக்கத்துல உனக்கு சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று மலராத மலர்களையெல்லாம் பறித்து அழகா அப்படி கூம்பி இருக்கக்கூடிய அற்புதமான அந்த மலர்கள் அதை பறித்து சிவாய நம சிவாய நமன்னு கட்டும் போதே ஓ சிவன் திருவடிக்குத்தான் நாம் செல்ல போகிறோமோ அப்படிங்கிற ஆர்வத்துல அந்த மலர்கள் அப்படியே மலர்ந்து மலர்களும் உன்னை காண நிற்கிறது. அந்த மலர்களை கையில் பிடித்திருக்கிற அடியார்களும் உன்னை காண நிற்கிறார்கள். கையில மலர்களை பிடித்து கொண்டு உன்னை காணுவதற்காக நிற்கிற அடியார் கூட்டம் என்பது ஒரு புறம். அது எல்லாத்துக்கும் மேல இந்த பக்கத்துல எப்ப நீ வருவ, உன்னுடைய காட்சியை எப்ப பார்க்கலாம் அப்படின்னு கண்களிலே இருந்த ஆனந்த கண்ணீர் சொரிய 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 காலையில குளிச்சது பத்தாதுன்னு தங்களுடைய ஆனந்த கண்ணீரில் அங்கமெல்லாம் நனைந்து நிற்கின்ற அடியார்கள் ஒரு புறத்துல நிற்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, அப்படி ஆனந்த கண்ணீர்ல அழுது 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 நீ இன்னும் வரமாட்டேங்கிறியே அப்படின்னு விழுந்து புரண்டு அழக்கூடியவர்களும் மற்றொரு புறத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்ப வருவ, நீ வந்த உடனேயே கையெடுத்து சென்னி மேல கூப்பினால் நீ பார்க்கும்போது இவன் கும்பிட்டானா என்னன்னு தெரியுமோ தெரியாதோன்னு நீ வருவதற்கு முன்பே ஒரு கூட்டம் எப்படி நிக்கிதான், சென்னி மேல் கைகூப்பி நின்று கொண்டே இருக்குதான். தலைக்கு மேல கையை தூக்கி கும்பிட்டவங்க இறக்கவே இல்லையா, நீ வந்த பிறகு இல்ல, வருவதற்கு முன்பே இவர்களெல்லாம் சென்னி மேல் அஞ்சலி கூப்பி நின்று கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக? உனக்காகத்தானே. நீ எப்ப வருவ, உன்னுடைய அழகான காட்சியை நாங்க எப்ப பார்ப்போம் அப்படின்னு இத்தனை பேரும் காத்துக்கிட்டு நிற்கும் போது நீ தூங்கலாமா? அது நியாயமா? நீ எழுந்து வர வேண்டாமா? உன்னை பார்க்கதானே நாங்கெல்லாம் நிக்கிறோம், நீ வந்து எங்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்க வருவாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் சிவபெருமானை எழுப்புறார். இப்படி எழுப்புறதோட மட்டும் இல்லைங்க, இங்க இன்னொரு விஷயத்தையும் நமக்கு பதிவு செய்கிறார். இப்படியெல்லாம் நின்னா இறைவன் அருள் புரிவாரா அப்படின்னு ஒரு அடியாருக்கு கேள்வி வந்துருச்சு. அந்த அடியார் கேட்கிறார் மாணிக்க வாசகரை பார்த்து, எப்பா நீங்க சொல்றீங்களேன்னு நாங்க இப்படியெல்லாம் கும்பிடுறோம், மார்கழி மாசத்துல எந்திரிக்கிறோம், காலையில குளிர்ல குளிக்கிறோம், அந்த பனியில கோயிலுக்கு போறோம், கூட்டத்துல நிக்கிறோம், அழறோம், தொழுறோம், ஆண்டவனை பாக்குறோம், இப்படியெல்லாம் செஞ்சா அவன் அருள் கிடைச்சிருமா மாணிக்க வாசகரே அப்படின்னு நம்மெல்லாம் மாணிக்க வாசகரை பார்த்து ஒரு கேள்வி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. மாணிக்க வாசகர் அதற்கு பதில் சொல்லுவது போல இந்த பாடல்ல பதில் சொல்றார். என்னையும் ஆட்கொண்டு அருளிய பெருமான், எனக்கும் இன்னொருள் புரிந்த பெருமான் உங்களுக்கு கருணை காட்ட மாட்டாரா? அப்ப தன்னை அவர் காட்டுகிறார். நானும் சாதாரணமாதான் இருந்தேன், நான் என்ன இவரை பாக்குறதுக்கா நான் வந்தேன், இவரை உங்களை மாதிரி கும்பிடுறதுக்கா நான் வந்தேன், இவருடைய திருவடியை பிடிக்கணும்னா நான் வந்தேன், குதிரை வாங்க போனேன், சாதாரணமா குதிரை வாங்க போன என்னையும் ஆட்கொண்டு இன்னொருள் புரிந்தவன் இதற்காகவே வந்து நிக்கிற உங்களை என்ன ஆட்கொள்ளாமலா விட்டுவிட போகிறான்? கண்டிப்பாக உங்களுக்கு அவன் கருணை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு நம்பிக்கை தருவதாக இந்த அழகான பாடலை அமைத்து தந்திருக்கிறார் மாணிக்க வாசகர். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இருபத்தி நான்காவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இத்தனை நாளா கண்ணனை எழுப்பி கண்ணனுடைய புகழை பாடி, கண்ணா நீ வா வந்து அரியாசனத்துல உட்காரு, நீ உட்கார்ந்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணும் அப்படிங்கிற காரியம் ஆராய்ந்து அவர்களுக்கு உன்னுடைய அருளை செய் அப்படின்னு கேட்ட ஆண்டாள் நாச்சியார் இன்னைக்கு பாசுரத்துல கண்ணனுடைய வீர தீர செயல்களை எல்லாம் அழகா நமக்கு அடுக்கி கொண்டே வருகிறார். ஒரு சிங்காசனத்துல ஒரு அரசராக வீற்றிருக்கக்கூடியவருக்கு எவ்வளவு தோள் வலிமை இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறவன் தானே ஒரு அரசன். ஒரு அரசன் ஒரு பிரச்சனையை பார்த்து நடுங்கி அடடா இந்த பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு ஓடிட்டா அந்த மக்கள் எப்படி நல்லா இருப்பாங்க? அப்போ கண்ணன் பாருங்க, பல திசைகளில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடியாக மாற்றினாராமா. அப்ப அதெல்லாம் நம்ம போற்றணுமா இல்லையா? அவருக்கு நாம எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கணும் இல்ல? அப்போ அவர் எவ்வளவு அழகா வாழ்த்துறார், போற்றுகிறார் அப்படின்னு பாருங்க. எடுத்த உடனேயே அழகா கண்ணனினுடைய வீர தீர செயல்களை எல்லாம் போற்றுகின்றார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. எடுத்த உடனே திருவிக்கிரமனாக அவர் நின்னார் பாத்தீங்களா? எப்பேற்பட்ட பேர் அருள் தெரியுமா? விண்ணுலகத்தை ஓரடியாலும் மண்ணுலகத்தை ஓரடியாலும் இரண்டடிகளை அளந்து மூன்றாவது அடி எங்கே வைக்க அப்படின்னு கேட்க மகாபலி தன்னுடைய தலையை காட்டினாராமா. வாமனமூர்த்தியாக வந்து உலகளந்த பெருமாளாக உயர்ந்து நின்ற இல்லையா, அப்பேற்பட்ட உன்னுடைய திருவடியை நான் முதலில் போற்றுகின்றேன். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அதற்கு பிறகு தென்னிலங்கைக்கு போய் ஜெயிச்ச பாத்தியா ராமனா, அதுக்கு நான் உன்னை போற்றணுமா இல்லையா? கோபமா வந்த ராவணனை சாந்தமான ராமனா போய் ராவணனை வென்று இலங்கையிலிருந்து சீதா பிராட்டியாரை சிறை மீட்டு வந்த ராமனாகிய உன்னுடைய தோள் வலிமைக்கு நான் எவ்வளவு போற்றினாலும் தகும், அதற்கு என்னுடைய போற்றி அப்படின்னு இரண்டாவதா அதை போற்றுகிறார். மூன்றாவதாக சகடாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன். இந்த கம்சனுக்கு வேலை என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு அசுரனை அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறது வேலை. கண்ணனுக்கு வேலை என்ன? அவன் அனுப்பக்கூடிய அசுரர்களை எல்லாம் அழித்து வெற்றி பெறுவதே வேலை. அப்படி சகடாசுரனை நீ அழித்த இல்லையா, அதற்கும் நான் உன்னை போற்றுகிறேன். அப்புறமா கன்று வடிவத்துல ஒரு அசுரனை அழித்தான், அப்போ அதற்காகவும் நான் உன்னை போற்றுகிறேன் கண்ணா. சகடாசுரனுக்கு ஒரு போற்றி, கன்றாய் வந்த அசுரனை அழித்தாய் அல்லவா, அதற்காகவும் உனக்கு ஒரு போற்றி. அதுக்கப்புறமா இன்னொரு போற்றி இருக்கு, அது எதுக்கு தெரியுமா? இந்த கோவர்த்தன கிரி இருக்கே, எல்லாரையும் காக்குற மலையே இந்த மலை தான். இந்த மலையவே நீ தூக்கிட்டியே, கோவர்த்தனகிரியவே குடையா பிடிச்சு நின்றனையே, எதுக்காக?
இந்த உயிர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக இல்லையா? அப்படி கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்த உனக்கு நான் இன்னொரு போற்றியும் சொல்லுகிறேன், அதையும் நீ ஏற்றுக்கொள்னு அதுக்கும் போற்றுகிறார். இப்படி எல்லா வெற்றியையும் நீ பெறுவதற்கு எது காரணம்? நீ காரணம். உன்னுடைய கையில இருக்கிற வெற்றி வேல் காரணம். அதையும் நான் போற்றுகின்றேன். எல்லாவற்றையும் வெற்றி கொண்ட பெருமானே, எங்களுக்கும் நீ கருணை காட்டு, எங்களையும் ஆட்கொள்ளு, இந்த எளியோர்களுக்கும் அருள் செய். நீ மிகப்பெரிய வீரன், நீ மிகப்பெரிய தீரன், நீ மிகப்பெரிய சூரன் ஒருத்தனை நாம பாராட்டுறோம். எதுக்காக? அவன்கிட்ட போய் அடுத்து நாம ஒரு பிரச்சனைய சொல்ல போறோம். என்ன பிரச்சனை தெரியுமா? ஐயா, நீங்க அவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீத்தீங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனையை தீத்தீங்க, அங்க அப்படி செஞ்சீங்க, இங்க இப்படி செஞ்சீங்க, எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அதை நீங்க தீர்த்து வச்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதை சொல்றதுக்கு தானே முன்னாடி இவ்வளவு சொல்லணும். அதே மாதிரிதான் ஆண்டாள் நாச்சியார், இவ்வளவு வீரதீர பராக்கிரமசாலியான உன்கிட்ட தானே நாங்க கேட்க முடியும், எங்களுக்கும் நீ அருள் பண்ணு. எங்களுக்கும் நிறைய பகை, நிறைய பிரச்சனை இருக்கு. என்ன பகை, என்ன பிரச்சனை நமக்கு இருக்கு? நமக்கு உள்ளமே பகை, நாமே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வெளியில இருக்கிற பிரச்சனையை விடுங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம், ஆசை, பகை, பொறாமை அப்படிங்கறத எல்லாத்தையும் நீக்கி எங்களுக்கும் இரங்கேலோர், எங்களுக்கும் நீ கருணை காட்டி எங்களுக்கும் அருள் பண்ணு அப்படின்னு கண்ணனை தயவாக வேண்டி போற்றி பாடக்கூடியதாக இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் அமைத்திருக்கிறார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.